நமக்கு ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் வேணும். இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரே ஒரு சாதனை, கடந்த 5 ஆண்டுகள்ல உங்க எம்பி ஒரு சாதனை பண்ணிருக்காருன்னாங்க. திருவாரூர்ல அவருடைய குடும்பத்தினுடைய திருமணத்தை நடத்திய பொழுது அதற்கு முதலமைச்சர் அவர்கள் தலைமை தாங்கினார். அவர் பண்ண முதல் சாதனை. இரண்டாவது சாதனை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்ல பாராளுமன்றத்திற்கு மிக குறைவாக போனது உங்களுடைய எம்பி. ரொம்ப குறைவா போனது கருப்பண்ணனுடைய எம்பி எஸ் எஸ் பழனிமாணிக்கண்ணன். அவர் தான் ரொம்ப குறைவு. இருக்கிற எம்பிலேயே பாராளுமன்றத்திற்கு 49% தான் போனார், மிச்ச நேரம் போகவே இல்லை. இரண்டாவது மோசமான அட்டெண்டன்ஸ். இன்னைக்கு ஸ்கூல் குழந்தைங்களா இங்க இருக்கிறீங்களா? யாராவது இந்த கை தூக்குங்க பார்க்கலாம். ஸ்கூல் குழந்தைங்க அங்க இருக்காங்க. கண்ணு எவ்வளவு அட்டெண்டன்ஸ் இல்லைன்னா உங்களை பரீட்சை எழுத விட மாட்டாங்க. எவ்வளவு அட்டெண்டன்ஸ் எடுக்கணும்? 70, 80, 90, 80, 80, 70, 70, 70. அந்த பாப்பா சொல்றாங்க, மாமா 70% எனக்கு அட்டெண்டன்ஸ் இல்லைன்னா மிஸ் பரீட்சை எழுத விட மாட்டாங்க. ஆனா உங்களுடைய எம்பியினுடைய லோக்சபா அட்டெண்டன்ஸ் 56%. ஃபெயில். ஃபெயில். அப்ப நீங்க 2024 பரீட்சை எழுத விடுவீர்களா விட மாட்டீர்களா என்கின்ற கேள்வியை என் மண் என் மக்கள் யாத்திரையில நாகப்பட்டினத்துல உங்களிடம் கேட்பது என்னுடைய கடமையாக இருக்கிற சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பாராளுமன்றத்துக்கு போறதில்லை. பாராளுமன்றத்துக்கு போனா தானே மக்கள் பிரச்சனையை பேச முடியும், போனா தானே துறைமுகத்தினுடைய பிரச்சனையை பேச முடியுங்க, போனா தானே மீனவ சொந்தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பேச முடியும், விவசாய சொந்தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பேச முடியும். பாராளுமன்றத்திற்கே போகாத ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் இருக்கிறார். சரி, எம்பி தான் போய் தொலைட்டு எம்எல்ஏ பத்தி பேசுவோம். நாகப்பட்டினம் எம்எல்ஏ பத்தி பேசுவோம். ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ. அண்ணா இருக்காரு, அண்ணா இருக்கிறது இருக்காரு. எங்க இருக்காருன்னா சென்னையினுடைய டிவி ஸ்டூடியோல இருக்கார், நாகப்பட்டினத்துல இல்ல. அவர் வந்து சென்னையினுடைய டிவி ஸ்டூடியோல இந்த தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து இன்னைக்கு நம்ம அக்கா வச்ச சாம்பார்ல உப்பு அதிகமா காரம் அதிகம்னா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இல்ல உப்பு அதிகம் அப்படிம்பார். இல்ல நம்ம சகோதரி வீட்டுல தயிர் புளிச்சு போச்சா புளிக்கலையா முதல் ஆளூர் ஷானவாஸ் இல்ல இல்ல தயிர் புளிச்சு போச்சு. இதுக்காக ஒரு எம்எல்ஏ பெயர் நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ டிவியில வரும்போது கீழே ஆளூர் ஷானவாஸ் நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ என்று போட்டுக் கொள்வதற்காக ஒரு பொறுப்பு. ஆனா பாதி நேரம் தொலைக்காட்சி விவாதத்தில் அமர்ந்து கொண்டு பொய்யை பேசுவதை மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர் எம்எல்ஏ நாளே பிரயோஜனம் இல்லை, எம்பி நாளே பிரயோஜனம் இல்லை. அதனால் நாகப்பட்டினம் மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். வளர்ச்சி, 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 இந்த மூன்று மட்டும்தாங்க நம்முடைய தாரக மந்திரம்.
2024 2029 வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த 3 வார்த்தை மட்டும்தான் பேச போகின்றார். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. திட்டங்களை கொண்டு வருவது, தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவது, கடல் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாகப்பட்டினத்திலே வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது, இதை மட்டுமே நம்முடைய வேலையாக 5 ஆண்டுகள் செய்யணுங்க. அப்பதான் நீங்க 1.3% உற்பத்தி திறன் தமிழகத்துல கடைசியிலிருந்து 7வதா இருக்கிறேன். அதை மாற்றி அடுத்த 10 ஆண்டுகள் இலக்கு வைத்து முதல்ல இருந்து 5க்குள்ள வரணும்னாங்க. 10 ஆண்டுகள் நமக்கு ஒரு நல்ல எம்பி வேணும். 10 ஆண்டு அத்தனை தொலைநோக்கு பார்வையோடு வேலை செய்ய வேண்டும். தலைகீழாக மாற்றி சரித்திரத்தை புரட்டி போட்டு விஜயாலய சோழன் காலத்தில் இருந்த பெயரும் ராஜராஜ சோழன் 3 ராஜேந்திர சோழன் காலத்தில் இருந்த பெயரும் திரும்ப நம்முடைய நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால மட்டும்தாங்க முடியும். அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகள், இன்னைக்கு நீங்க நாகப்பட்டினத்தை ஒரு முறை சுத்தி பாருங்க, திரும்பி பாருங்க, இந்த ஊரெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு முறை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநில அரசு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு முறை திரும்பி பார்ப்போம். அதனால்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வருவதற்காக பொய்யா அள்ளி தெளிச்சாங்க உங்ககிட்ட. நாகப்பட்டினத்திலே குளிர்பதன கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள், செஞ்சாங்களா? 511 தேர்தல் வாக்குறுதி இல்லைங்க. நாகூர் அரசு மருத்துவமனையிலே வசதிகளை மேம்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதியை சொல்லி இருக்கின்றார்கள், இல்லைங்க. நாகப்பட்டினத்திலே உர தொழிற்சாலை அமைக்கப்படும், இல்லைங்க. நாகப்பட்டினத்திலே கடல் உணவு மண்டலம் உருவாக்கப்படும். ஏன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில 30 மாசம் ஆச்சுனால திரும்பி உங்களுக்கு படிச்சு காட்டுறாங்க, இல்லை. நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை மீன் இறங்குதளம் நவீன தரத்துடன் விரிவாக்கம் செய்வோம், இல்லை. நாகூர் முதல் கோடியக்கரை வரையிலான கடற்கரை கிராமங்கள் பாறை கற்கள் அமைத்து பாதுகாக்கப்படும், இல்லை. இன்னுமே மீனவ சொந்தங்களுக்கு பிரச்சனை தான். நாகப்பட்டினம் நகரத்தில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தொடங்குவோம், இல்லை. திருமருகல் ஒன்றியத்தில் பருத்தி கொள்முதல் நிலையம் அமைப்போம், இல்லை. நாகப்பட்டினம் நகரத்தில் கடுவையாறு மற்றும் உப்பனாறு கரைகள் இழுவரும் கரைகளை உயர்த்தி நகரத்தில் நீர் புகாமல் பாதுகாப்போம். இந்த முறை தென் தமிழகம் சென்னை எப்ப நாகப்பட்டினத்துக்கு வெள்ளம் வருதுன்னு நமக்கு தெரியாதுங்க. அது ஆண்டவன் நாம் வேண்டிக்கணும். திமுக கார ஆட்சியில வெள்ளம் வந்துடக்கூடாது. திமுக கார ஆட்சியில வெள்ளம் வந்துருச்சுன்னா 12, 13ஆம் தேதி இந்த மாசம் டிசம்பருங்க மழை வரும், எல்லோ அலர்ட் கொடுத்தாங்க. எல்லோ அலர்ட்னா 10 நாளுக்குள்ள கடினமான மழை வரும் என்று அர்த்தம். 13ஆம் தேதி அலர்ட் கொடுக்கிறாங்க தென் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மாசம். 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 17ஆம் தேதி இரவிலிருந்து கனமழை. திருநெல்வேலியினுடைய மேயர் எங்க இருக்கிறாருனாங்க, சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட்டுட்டு இருக்கார்.
முதலமைச்சர் எங்க இருக்காருன்னா இல்லம் தேடி முதல்வர் நிகழ்ச்சியை கோயம்புத்தூர்ல துவங்கி வச்சுட்டு இருக்கார். சரி, மழைதான் வந்துருச்சு, மேயர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, முதலமைச்சர் இல்ல, எப்பவாச்சும் வருவீங்கன்னா 19ஆம் தேதி முதலமைச்சர் டெல்லிக்கு போறாரு, இந்தி கூட்டணி மீட்டிங். அங்க போய் பஜ்ஜி போண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி வந்துட்டுமே, போற போக்குல பிரதமர்கிட்ட ஒரு நேரம் கேட்போம், பிரதமர் நல்லவர், போற போக்குல கேட்டா அவரும் கொடுப்பாருன்னு பிரதமர்கிட்ட நேரம் கேட்கிறார். நல்ல பிரதமர், அவரும் நேரம் கொடுக்கிறார். 10:30 மணிக்கு இரவு நேரம் கொடுக்கிறார். என்னங்க பிரச்சனை வந்து சொல்லுங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு சரி காலையில விமானத்தில்னாச்சும் தூத்துக்குடி வருவார்னா விமானத்தை எடுத்துட்டு சென்னை போறார். மத்திய அரசினுடைய அதிகாரிகள் 20ஆம் தேதியே தூத்துக்குடிக்கு திருநெல்வேலிக்கு சென்று எந்த பிரச்சனை ஆய்வெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு பேரிடர் நிகழ்ந்த பிறகு மத்திய அரசினுடைய அதிகாரிகள் வந்த பிறகு 24 மணி நேரம் கழித்து தூத்துக்குடிக்கு சென்ற ஒரே முதல்வர் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர். அதனால்தான் நாம் அனைவருமே வேண்டிக் கொள்ள வேண்டும், இவ்வளவு காலத்துல நம்ம கனமான மழை வந்துச்சுன்னா போட்டை வச்சுக்கிட்டு தான் இங்கிருந்து அங்க போகணும். அடுத்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி சென்னை கொடுப்பாங்க. நாங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சா வீட்டுக்கு போட்டு வாங்கி கொடுப்போம். இதுதான் அவங்க சொல்ற ஒரே தேர்தல் வாக்குறுதி பாக்கி இருக்கு. ஆனா இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் கொடுத்திருக்கக்கூடிய எந்த தேர்தல் வாக்குறுதியுமே நிறைவேற்றாம நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தோம், அதிலே 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கின்றோம். முதலமைச்சர் தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க நாகப்பட்டினத்துக்கு நீங்க கொடுத்த இத்தனை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. நானும் ஒரு ஒரு சட்டமன்றமாக செல்லும் பொழுது எல்லா தேர்தல் வாக்குறுதியும் படிச்சு காட்டுற, எங்கேயுமே நிறைவேற்றல. இதுவரை கிட்டத்தட்ட 300 தேர்தல் வாக்குறுதியை தாண்டிட்ட எதுவுமே நிறைவேறல. என்ன தைரியத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 99% தேர்தல் வாக்குறுதியை நான் நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லுகின்றார். இது வியாதி தானுங்க. இந்த வியாதிக்கு ஒரு மருந்து இருக்கு. பொய் சொல்ற வியாதிக்கு. பொய் சொல்ற வியாதிக்கு மருந்து என்னன்னாங்க, முதலமைச்சர் அவர்கள் நைட்டு நல்லா படுத்து தூங்கணும். வாய் கொளராது, நாக்கிலே பொய் வராது. 99% தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்று சொல்ல வர்றதை நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாரு. ஏன்னா முதலமைச்சரே சொல்றாரு, திமுக காரங்க என்னை தூங்க விட மாட்டாங்க, காலையில் எந்திரிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல, அப்படியே படப்படப்படம் தான் எந்திரிக்கிறேன்னு நான் சொல்லிங்க, முதலமைச்சர் தான் சொன்னார் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி. ஆனா முதலமைச்சருடைய அந்த வியாதிக்கு மருந்து என்னன்னா, நல்லா படுத்து தூங்குனா பொய் பேசுவதை குறைத்து விட்டு உண்மை பேசுவார். மாநில அரசு தோற்றுவிட்டது, பேரிடரை சரியாக கையாள முடியவில்லை அவர்களால், ஏழை மக்களுக்கு சென்று சேரக்கூடிய திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார். குடும்ப ஆட்சி, அவருடைய குடும்பம் கோபாலபுரத்து குடும்பம் மட்டும் நன்றாக இருக்கிறதோ தவிர வேற யாருமே நல்லா இல்லை. இந்தியாவில நீங்க பாருங்க, இத்தனை முதலமைச்சர்கள், இத்தனை ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கேயும் கூட இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு எங்கேயுமே இல்லைங்க. இங்கதான் இருக்கு 35 அமைச்சர்.
11 அமைச்சர் மீது ஊழல் வழக்கு, 11 அமைச்சர் மீது ஊழல் வழக்கு. நீங்க தான் அண்ணாமலை சொன்னாரு, பிஜேபி சொன்னாருன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. 11 ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லிங்க, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு 11. அப்படின்னா இருக்கிற அமைச்சர்கள்ல 33% அமைச்சர்கள், 33% அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு. கல்லெடுத்து அடிச்சீங்கன்னா 3 அமைச்சர்ல ஒரு அமைச்சர் மீது ஊழல் வழக்கு இருக்கு. இவங்க எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாங்க? நாங்கள் 5 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றோம். 11 5 சேர்த்தீங்கன்னா 16, பாதிக்கு பாதி. 35 அமைச்சரவைகள்ல பாதிக்கு பாதி இன்னைக்கு ஊழல் புகாரோ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கோ அவர்கள் மீது இருக்கு. அதனால்தான் இந்த அரசை பொறுத்தவரை இதை ஊழல் அரசு என்று சொல்லுகின்றோம். மக்களுடைய வரிப்பணத்தை திருடுவதற்காக. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்கம்மா, இது யார் சரியா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஏன் ஜிஎஸ்டி கட்டுறீங்க எல்லாம், ஐயா அம்மா எல்லாம் ஜிஎஸ்டி கட்டுறீங்க, பெரியவங்க எல்லாம் கட்டுறீங்க. ஜிஎஸ்டியில எவ்வளவு மத்திய அரசுக்கு எவ்வளவு மாநில அரசுக்குங்க ஐயா? சரி, அண்ணன் என்ன சொல்றாருன்னா பாதிக்கு பாதிங்கிறார். அண்ணே பாதி உங்களுக்கு பாதி அவங்களுக்கு. அண்ணே 18% ஜிஎஸ்டி இருந்தா 9 உங்களுக்கு 9 அவங்களுக்கு. அண்ணன் ஏதோ கடை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லிட்டார். அண்ணே அதுல ஒரு சின்ன மாற்றம் இருக்கு, பாதிக்கு பாதி இல்லை. 100 ரூபாய் ஜிஎஸ்டில பணம் வருதுன்னா அண்ணன் சொல்ற மாதிரி 18% ஜிஎஸ்டி கட்டிட்டீங்க, 100 ரூபாய் பணம் வருதுன்னா நேரடியாக 50 ரூபாய் மாநில அரசுக்கு, 50 ரூபாய் மத்திய அரசுக்கு. அந்த 50 ரூபாய் மத்திய அரசுக்கு போன பிறகு அதுல 21 ரூபாயை மறுபடியும் எடுத்து நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநிலத்துக்கு வந்துடும். சோ நீங்க கரெக்டா கணக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் நேரடியாக மாநில அரசுக்கும் 21 ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மாநில அரசுக்கு 71 ரூபாய் வந்தாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய 29 ரூபாயில தான் அப்ப நீங்க ஜிஎஸ்டி கட்டுற 100 ரூபாயில 50 ரூபாய் நேரடியாக, 21 ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மறைமுகமாக. அப்ப மோடி ஐயாக்கு போறது 29 ரூபாய் நீங்க கட்டுற 100 ரூபாய் ஜிஎஸ்டில. அந்த 29 ரூபாயில மோடி ஐயா என்னெல்லாம் பண்ணிருக்காருன்னு பார்க்கலாங்க. நாகப்பட்டினத்துக்கு என்ன பண்ணிருக்காருன்னு பார்க்கலாங்க. நாகப்பட்டினத்துக்கு மட்டுமே பாரத பிரதமர் வழங்கிய 11 மருத்துவக் கல்லூரியிலே ஒரு மருத்துவக் கல்லூரி நாகப்பட்டினத்திற்கு. தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு மோடி அரசு நாகப்பட்டினத்திற்கு மட்டுமே செலவு செய்திருக்கக்கூடிய தொகை 2300 கோடி ரூபாய். வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் மோடி வீடு மட்டுமே 9 ஆண்டுகள் நாகப்பட்டினத்திலே கட்டி கொடுக்கப்பட்டிருப்பது 35,647 வீடுகள். ஒரு வீடு 2,40,000 ரூபாய் மானியம் கொடுத்துறாங்க. குழாய் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் 24,748. இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருப்பது 91,043 வீடுகளுக்கு. சமையல் எரிவாயு சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு முதன் முதலாக சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்திருப்பது 42,372 குடும்பங்களுக்கு. விவசாய பெருமக்கள் இங்க இருக்கிறீங்க, 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வருதுங்க ஐயா. விவசாய பெருமக்களுக்கு 6,000 ரூபாய் வருது. யாரா கை தூக்க முடியுங்களாங்க ஐயா? நிறைய பேர்த்துக்கு வருது.
உங்களை போல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டுமே 6000 ரூபாய் வருஷம் வருஷம் பெறக்கூடிய விவசாயிகள் 53,252 விவசாயிகள். முத்ரா கடன் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே முத்ரா திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன் 3,879 கோடி ரூபாய். நாகப்பட்டினத்தில் மட்டுமே மோடி ஐயாவுடைய 5 லட்சம் மருத்துவ காப்பீடு பெற்றிருக்கக்கூடிய மனிதர்கள் சகோதர சகோதரிகள் 64,223 பேர். இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா நீங்க கட்டியிருக்கக்கூடிய வரியினுடைய கணக்கு, ஒரு பைசா திருடாம, ஒரு பைசா எடுத்து வைக்காம, 100க்கு 100 ரூபாய் டெல்லிக்கு என்ன போயிருக்கோ ஒரு ரூபாய் லஞ்சம் இல்லாம முழுவதுமாக மக்களுக்கு வீடுகளாக, எல்லையில் இருக்கக்கூடிய நம்ம ஆர்மியில் இருந்தாங்கன்னா சம்பளம், நம்முடைய பார்டர் ஏரியால பாகிஸ்தான் பக்கத்தில் நாம் செய்யக்கூடிய வேலைகள், நம்முடைய ராணுவ தளவாடங்கள் நாம் வாங்குவது, ஏழை தாய்களுக்கு ஏழை சகோதரிகளுக்கு நாம் செய்யக்கூடிய வேலைகள், இங்க இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்களுக்கு start up India, stand up India, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க ஐயா. கிட்டத்தட்ட 800 திட்டங்கள். இது உங்களுடைய 29 ரூபாயில 100 ரூபாயில. இப்ப ஸ்டாலின் ஐயாட்ட கணக்கு கேட்போம். அண்ணே 71 ரூபாய் கணக்கு கொடுங்க, 50 ரூபாய் நேரடியா வந்திருக்கு, 21 ரூபா சுத்தி வந்திருக்கு, நிதி கமிஷன் போய் சுத்தி வந்திருக்குன்னா ஸ்டாலின் ஐயா என்ன கணக்கு கொடுப்பாருன்னா, இப்ப ஸ்டாலின் ஐயா மாதிரி நான் பேசுறேன், நான் பேசுறது கேளுங்க. ஸ்டாலின் ஐயா இப்ப கணக்கு கொடுப்பார். ஜெகத் ரட்சகன் அவருடைய இல்லத்துல இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் ரைடு நடத்திய பொழுது 1250 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. அவர் கணக்கு சொல்லுவார், 1250 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. பொன்முடி அண்ணன் வீட்டுல சமீபத்தில் அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பொழுது 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி, 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி. அவர் UAE துபாயில யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனியை 41 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 2022 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எல்லாம் கணக்குல நம்ம GST கணக்கு தான், வரி கணக்கு எழுதுவோம். அவருடைய ஒரே ஒரு ஃப்ராடு, பொன்முடியினுடைய ஒரே ஒரு fraud, universal business venture FZT என்கின்ற நிறுவனத்தை ஒரு பினாமி மூலமாக துபாயில 41,57,000 ரூபாய்க்கு வாங்கி 4 ஆண்டுகள் கழித்து 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படி பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி. அது 11 அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல்லாம் சேர்த்துக்கிட்டே வாங்க. டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ்ல நாம் கொடுத்திருக்கக்கூடிய கணக்கு 3,21,000 கோடி ரூபாய் அவருடைய மதிப்பு. ஜெகத் ரட்சகன் அவர்கிட்ட மட்டுமே 60,000 கோடி ரூபாய் சொத்து. இந்தோனேஷியாவிலிருந்து, கொழும்புலிருந்து உலகம் முழுவதுமே அவர் வைத்திருக்கக்கூடிய துறைமுகங்கள் அதெல்லாம் தாண்டி பிடிஆர் அண்ணன் நிதியமைச்சர் தான் அருமையா கணக்கு சொன்னார். அவர் கணக்கு தான் பெஸ்ட் கணக்கு, நம்ம கணக்கை விட சிறந்த கணக்கு. மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்காங்க ஐயானார். கரெக்டான கணக்கு. எல்லாம் உங்களுடைய 21 ரூபாய், உங்களுடைய மறைமுகமாக வந்திருக்கக்கூடிய வரியும் 50 ரூபாய் நேரடியாக வந்திருக்கக்கூடிய வரி. இதுக்கு ஸ்டாலின் அவர்கள் கணக்கு, கொள்ளையடித்த பணத்துக்கான கணக்கு. இந்த பணம் எல்லாம் எங்க வந்திருக்குன்னாங்க ஐயா? தொழிற்சாலைகள் வந்திருக்கணும், நல்ல ரோடு வந்திருக்கு, அரசு மருத்துவமனையில தரமான சிகிச்சை வந்திருக்கணும், அரசு பள்ளிக்கூடங்கள்ல தரமான கட்டடங்கள். 13,000 பள்ளிகள்ல தமிழகத்துல வகுப்பறைகள் குறைவா இருக்கு. 13,000 பள்ளிகள்ல வகுப்பறைகள் குறைவு. அவங்க இதை ஒரே வகுப்பறையில 3 கிளாஸ் சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அல்லது வகுப்பறைக்கு வெளியே இருக்கக்கூடிய மரத்து கீழே சொல்லிக் கொடுக்குறாங்க. திருவள்ளூர்ல 2 வாரத்துக்கு முன்பு மரக்கிளை ஒடிந்து மாணவருடைய தரை மீது விழுந்துச்சு. இதெல்லாம் பார்க்கிறேன். அங்கே செல்ல வேண்டிய பணம் சில பேருடைய பாக்கெட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. இதை நான் சொல்றதுக்காக திமுக காரன் என் மேல தொடர்ந்து இருக்கக்கூடிய மான நஷ்ட வழக்கு மட்டுமே 1372 கோடி ரூபாய் நீதிமன்றத்துல சண்டை போட்டிருக்கு. மான இருந்தா தாங்க நஷ்டம் பண்ணும். நான் அதை சொல்லிட்டேன், என் மேல மான நஷ்ட வழக்கு வேற திறந்து வச்சிருக்காங்க. சோ ஒரு ஒரு நீதிமன்றமா போய் மாசத்துக்கு 2 வாய்தா போய் கோர்ட்ல சண்டை போறோம். 1372 கோடி ரூபாய் எனக்கு கேட்டிருக்காங்க. ஒருத்தர் 200 கோடி கேட்டிருக்காங்க, நம்ம கிட்ட 200 கோடி இருக்கிற மாதிரி. அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த தீய சக்தியை தமிழகத்திலிருந்து ஒழித்து கட்ட வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. உங்களை அனுப்பணும். எந்த பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்க, எந்த பிரயோஜனமும் இல்லை. நமக்கு நேரம் இருக்குன்னா 2 மணி நேரம் உங்களுடைய வரவு செலவு கணக்கு எல்லாம் நம்ம பேசலாங்க. எப்படி டாஸ்மார்க் என்கின்ற ஒரே ஒரு சாராய கடை திமுக நடத்தக்கூடிய டிஆர்பி ராஜாவினுடைய சாராய ஆலைக்கும் ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலை தயாரிக்கக்கூடிய சாராயத்தை மட்டுமே 40% தமிழகத்தினுடைய டாஸ்மார்க் வாங்குறாங்க. அப்ப டாஸ்மார்க் நடக்கிறது ஏதோ வருமானத்துக்காக அதுல இருந்து வரி போட்டு உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக இல்லைங்க. தமிழகத்திலே 5500 டாஸ்மார்க் கடைகள் நடத்தப்படுவதே டிஆர் பாலு அவருடைய சாராய ஆலையும் ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையிலே உற்பத்தியாகக்கூடிய பியரையும் லிக்கரையும் விஸ்கியும் அதை வாங்கி விற்பதற்கு ஒரு கடை வேண்டும். அதனாலதான் தமிழகத்தில் டாஸ்மார்க் கடை இருக்கு. இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு டாஸ்மார்க் மூணுன்னு அவரே நின்னார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி டாஸ்மார்க் மூடுங்க, கள்ளுக்கடையை திறந்து விடுங்க, 1 லட்சம் கோடி ரூபாய் அதன் மூலமாக வருமானத்தை எப்படி கொடுப்பது என்கின்ற வெள்ளை அறிக்கையை நாம் சமர்ப்பித்தும் கூட டாஸ்மார்க் கடையை ஒரு கடையை மூடாம முதலமைச்சர் அவர்கள் அடம்பிடிக்கிறார் என்றால் இதுதான் உங்களுடைய வருமானத்திற்காகவும் அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக டாஸ்மார்க் இல்லைங்க. திமுக காரங்க நடத்தக்கூடிய சாராய ஆலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இதை தாண்டி இன்னொன்னு சொல்றேங்க ஐயா, ரொம்ப சிம்பிளா சொல்றேன். 2020 தமிழகத்திலே ஒரு ஒரு மனிதனுடைய தனிநபர் வருமானம், இத்தனை பேர் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் 8.5 கோடி பேர் இருக்கும். ஒரு ஒருத்தருடைய தனிநபர் வருமானம் 2,40,000 ரூபாய். அப்படின்னா ஒருத்தர் எடுத்துட்டீங்கன்னா 2,40,000 ரூபாய் வருமானம், மொத்த வருமானத்தையும் கணக்கு போட்டு.
தமிழகத்தினுடைய தனிநபர் வருமானம் 2,40,000. சரி, தமிழகத்துல சில மாவட்டங்கள் மேல இருக்கும், சில மாவட்டங்கள் கீழே இருக்கும், எல்லா மாவட்டமும் சமமா இருக்காது. திருவள்ளூர் மாவட்டம் நம்பர் 1. திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தனிநபர் வருமானம், நீங்க யாராச்சும் இங்க நாகப்பட்டினத்துல பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரி திருவள்ளூர்ல பிறந்திருந்தா உங்களுடைய தனிநபர் வருமானம் என்பது 3,84,000. ஒருவேளை நீங்க கோயம்புத்தூர்ல பிறந்துட்டீங்க அப்படின்னா 3,35,000 தனிநபர் வருமானம். ஒருவேளை காஞ்சிபுரத்துல பிறந்திருந்தீங்கன்னா 2,81,000. ஒருவேளை சென்னையிலே பிறந்திருந்தால் 2,66,000. இப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. நாகப்பட்டினத்திலே நாம் பிறந்ததால் நாகப்பட்டினத்தினுடைய ஒரு தனிநபர் வருமானம் 1,16,000. என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, கணக்கு பாருங்க. இந்த கணக்கு யாரும் பேசவே மாட்டாங்க. திமுக காரங்க வேற கட்சி வந்து மைக் எடுத்தாங்கன்னா ஐயா வாழ்க, அம்மா வாழ்க, இவங்க வாழ்க, அவங்க வாழ்க. இன்னைக்கு பிரச்சனையை பேசியா? 2023 பிரச்சனையை பேசியா? இன்னைக்கு பேசு. இன்னைக்கு சாப்பாடு எல்லாம் மக்கள் இருக்காங்க, அதை பத்தி பேசுங்கயா. இன்னைக்கு ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை பத்தி பேசுவோம். திராவிட மாடல் திராவிட மாடல்ங்கிறீங்களே, எதற்காக நாகைப்பட்டினத்திலிருந்து நம்முடைய இளைஞர்கள் வெளியே போறாங்கன்னா இதுதாங்க காரணம், வேற ஒரு காரணம் கிடையாது. நாகப்பட்டினத்தினுடைய ஒரு தனிநபருடைய வருமானம் என்பது சராசரியாக ஒரு தமிழனுடைய பாதி வருமானம் தான் உங்கள் வருமானம். திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய 33% வருமானம் தான் உங்களுக்கு. தப்பு நீங்க பண்ணலீங்க, நீங்க பண்ணல. அதே கடுமையான உழைப்பு உங்ககிட்ட இருக்கு, அதை விட கடுமையா உழைக்கிறீங்க. தப்பு செய்தது அரசியல்வாதிகள். வரக்கூடிய பணத்தை எல்லாம் சாப்பிட்டு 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 தொழிற்சாலைகளை கொண்டு வராமல், வளர்ச்சியை பத்தி பேசாம, இந்து முஸ்லீம் சண்டை, இந்து கிறிஸ்டியன் சண்டை, ஜாதி ஜாதி சண்டை, இதை வச்சே மாத்தி மாத்தி பேசி இன்னைக்கு நம்முடைய நாகப்பட்டினத்தினுடைய வளர்ச்சியை பின்னோக்கி எடுத்து சென்றிருக்கின்றார். இன்னைக்கு நீங்க சென்னை வந்துட்டீங்க. ஒருவேளை சகோதரி யாருக்காச்சும் அரசியல் சேரணும்னு ஆசை இருக்குன்னா சென்னை கிளம்பி வந்தா பெரிய பெரிய கட்சி ஆபீஸ் எல்லாம் இருக்கும். நீங்க தடுமாறுவீங்க, இந்த ஆபீஸ் போலாமா, இல்ல பிஜேபி அலுவலகத்துக்கு வரலாமா, இல்ல திமுக அலுவலகத்துக்கு போலாமா, எங்கேயாச்சும் போய் நம்ம ஒரு கட்சியில சேர்ந்து மக்களுக்கு சேவை பண்ணணும்னு சென்னையில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துக்கு போனீங்கன்னா என்ன பேசுவாங்கன்னு நானே சொல்லிடுறேன். வளர்ச்சியை பத்தி எங்கேயுமே பேசுறது இல்லைங்க ஐயா, ஜாதியை பத்தி பேசுறாங்க. ஜாதியை பத்தி நாகப்பட்டினத்துல இந்த ஜாதி அதிகம், அந்த ஜாதியிலிருந்து ஒரு வேட்பாளரை போடியா ஜெயிச்சிருவார். பாராளுமன்றமா இந்த ஜாதி அதிகம், இந்த ஜாதியை போடியா ஜெயிச்சிருவார். இந்த முதல்வன் படத்துல ரகுவரன் சொல்ற டயலாக் மாதிரி தான் எல்லா கட்சி ஆபீஸ்ல இருக்கும். ஆனா இன்னைக்கு மோடி ஐயா இதை உடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஜாதியை வைத்து தமிழகத்திலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மோடி அவர்கள், ஆமாம் பிஜேபி நாங்களும் ஜாதியை நம்புறோம். உன்னை உடன்பிறப்பு சொல்றார், என்னன்னே உங்க பிரதமர் ஜாதியை பத்தி பேசிட்டாருங்களே, இதைத்தான் 70 வருஷமா பிழைக்க தெரியாத கட்சி பிஜேபி நான் சொல்லிட்டே இருக்கிறேன். ஜாதி அரசியல் பண்ணணும் தமிழ்நாட்டுல, நீங்க தேசிய அரசியல் பண்றீங்க, அதனாலதான் நீங்க வளரவே இல்லை. நான் சொன்ன தம்பி உடன்பிறப்பே மோடியை சொன்னதை முழுசா கேட்டு பேசு.
மோடி ஐயா சொன்ன 4 ஜாதி என்னன்னாங்க, 4 ஜாதியை பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. 4 ஜாதி என்னன்னாங்க, முதல் ஜாதி என்பது ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி என்பது பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதிகள் என்பது விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி என்பது இளைஞர்கள் ஜாதி. இந்த 4 ஜாதிக்கு மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலும் ஆட்சியும் இருக்கு. அதுல ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏழை என்கின்ற சமுதாயமே இங்க இருக்கக்கூடாது. எல்லாம் நடுத்தர வர்க்கத்திற்கு மேலே வர வேண்டும். வீடு வேணும், அவங்களுக்கு தேவையான எல்லா திட்டங்களும் வீட்டுக்கு போய் சேரணும். இளைஞர்கள், பெண்கள், இவர்களுக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் மூலமாக அவர்களை வலிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். சோ எங்களுக்கும் ஜாதி அரசியல் இருக்கிறது. ஆனால் எங்கள் ஜாதி என்பது ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி. இதாங்க அந்த கட்சிகளுக்கும் நம்ம கட்சிக்கு இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் என்பது. வளர்ச்சி அரசியலை முன்னெடுத்து நாம் அனைவரும் வளர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கின்றார். அதே நேரத்தில் நாகப்பட்டினத்துக்கு வந்துட்டுங்க, 2 விஷயங்களை பற்றி நாம் பேசாமல் சென்றால் நன்றாக இருக்காது. ரொம்ப நாள் உங்களுடைய கனவு என்னன்னாங்க, அந்த லைடன் தகடை கொண்டு வரணும். நாகப்பட்டினத்துல சில பேர்த்துடைய கோரிக்கை வைக்கிறீங்க, அண்ணா இந்த லைடன் தகடு எங்களுக்கு வேணும் அப்படி. ஒருவேளை நம்முடைய சகோதர சகோதரர் என்ன லைடன் தகடை பத்தி என்னென்ன பேசுறீங்கன்னாங்க, நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு சரித்திர புகழ்மிக்க ஒரு தகடு, ஒரு செப்பு தகடு இன்னைக்கு இங்க இல்லைங்க. அது எப்பவோ நெதர்லாண்ட்ஸுக்கு போயிடுச்சு. அது ராஜராஜ சோழனுடைய காலத்துல 9ஆம் 10ஆம் நூற்றாண்டிலே ஒரு செப்பு தகடை வெளியிட்டாங்க. 21 செப்பு தகடு அப்ப வெளியிட்டது. அதுல 5 செப்பு தகடு சோழ பாரம்பரியத்தினுடைய வாரிசுகளை குறிக்கிறாங்க சமஸ்கிருதத்துல. 16 செப்பு தகடு தமிழ்ல இருக்கு. அது என்ன இருக்குன்னாங்க, கடாரம் போய் நம்ம ஆளுங்க சோழ பேரரசு கடாரம் போய் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அங்கே இருந்து சூடாமணி பௌத்த மன்னன் இங்கே வந்து நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனைமங்கலத்துல நான் ஒரு புத்த விகாரத்தை கட்டுகின்றேன் என்று கேட்ட பொழுது இங்க இருக்கக்கூடிய சோழ பேரரசு புத்த விகாரம் கட்டுவதற்கு அனுமதியும் கொடுத்து 26 கிராமங்களுடைய வருவாயை கொடுத்தார்கள். அதை இந்த 16 செப்பு தகடுல ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க சோழர்களும் அங்கிருந்த கடார அரசும். அந்த 16 செப்பு தகடும் 5 செப்பு தகடும் வாரிசு செப்பு தகடும் 21 செப்பு தகடு நெதர்லாண்ட்ஸில் இருக்கக்கூடிய லைடன் பல்கலைக்கழகத்தில் எவனோ கொண்டு போய் வச்சுட்டாங்க ஆங்கிலேயர்கள் இருக்கும்போது. அதை கொண்டு வருவதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போராடி செப்பு தகடு மறுபடியும் இங்கே வர வேண்டும். உங்களுடைய சரித்திரங்க அது. பாரதிய ஜனதா கட்சி முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்க பார்த்திருப்பீங்க, 1967 இருந்து 2014 வரை 37 வருஷத்துல காணாம போன சிலைகள்ல மொத்த சிலைகள் 13 தான் திரும்ப வந்துச்சு. இந்திய பேரரசு 1967 இருந்து 2014 வரை 13 நம்முடைய சாமியை கொண்டு வந்தாங்க.
2014 2023 இன்று வரை 412 சிலைகளை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். 13 412. அதுல மிக மிக முக்கியமானது இந்த லைடன் செப்பு தகடு. அதை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து முயற்சி. இங்க தமிழை பத்தி, தமிழ் கலாச்சாரத்தை பேசுறவர்கள் அதை பத்தி தெரியவே தெரியாதுங்க. என்ன செப்பு தகடுன்னு கூட தெரியாது அந்த கட்சிகளுக்கெல்லாம். ஆனா அதை கொண்டு வந்து இங்கே வைத்தால் அது உங்களுடைய பாரம்பரியம், மூதாதையர்களுடைய பாரம்பரியம். இன்னைக்கு நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நினைத்தாலும் கூட உங்களுடைய தாத்தா காலத்தில் அதெல்லாம் இருந்தது. அதை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி எடுக்கும் என்கின்ற உறுதிமொழியை உங்களுக்கு நாகப்பட்டினம் மண்ணிலே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்துவிட்டு, சமீபத்தில் நீண்ட நாள் உங்களுடைய கோரிக்கை 1960 வரை நமக்கும் ஜஃப்னா மேல கப்பல் போக்குவரத்து இருந்துச்சு. புயலின் காரணமாக கப்பல் போக்குவரத்து தடைப்பட்டுச்சு. நிறைய ஊர் கேட்டாங்க, இலங்கையிலிருந்து கப்பல் போக்குவரத்து வேண்டும் என்று சென்னை கேட்டாங்க, எல்லா இடத்துலயுமே கேட்டாங்க. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தார். இந்தியாவிலிருந்து கப்பல் போக்குவரத்து இலங்கைக்கு போகுதுன்னா அது சோழ பேரரசனுடைய சின்னமாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்திலிருந்து தான் அந்த கப்பல் சேவை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி 2023 செப்டம்பர் மாதத்துல நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து கனகேசன் துறை துறைமுகத்துக்கு 60 கடல் மைல் 3 மணி நேரத்திலிருந்து 4 மணி நேரத்தில் இந்த கப்பல் அங்க போய் சேரும். அந்த சேவையை ஆரம்பித்திருக்கின்றோம். இன்னைக்கு வானிலை காரணமாக அந்த சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, சைக்ளோன் இந்த நேரத்துல. அது குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாகப்பட்டினத்தினுடைய மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரிசு. இப்ப இலங்கையிலிருந்து வர ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம டூரிஸ்ட் வளர ஆரம்பிக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த கப்பல் திரும்பி வரும்போது இலங்கைக்காரங்களை கொண்டு வரும், இலங்கை தமிழர்களை கொண்டு வரும், வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வருவாங்க. நமக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவு மறுபடியும் நம்முடைய நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து மறுபடியும் அந்த தொப்புள் கொடி உறவை புதுப்பிக்கிறதற்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த சேவை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, அதே நேரத்தில் நிறைய முக்கியமான பிரச்சனைகள் இங்க இருக்கு. அதில் முக்கியமாக ஒரு துறைமுகம் பிரச்சனை, நம்பியார் நகருடைய துறைமுகம் பிரச்சனை ஒன்று கிட்டத்தட்ட சில ஆண்டு காலமாக இருக்கிறது. ஒரு 23 கோடி ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கு. நம்முடைய மோடி ஐயாவுடைய முத்ரா கடன் திட்டத்துல ஊரே சேர்ந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க ஒரு துறைமுகம் கட்டுவதற்காக. இன்னைக்கு அந்த மக்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்காங்க. இதை நாங்கள் நிதி அமைச்சர்கிட்ட எடுத்துட்டு போறோம். எப்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நம்பியார் நகருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி இதை கையில் எடுப்போம். காரணம், நம்முடைய மீனவ சொந்தங்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இதை நானே என்னுடைய கையில் எடுத்து நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் கொண்டு போய் இதற்கு சுமூகமான ஒரு தீர்வு ஏற்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக முயற்சிக்கும் என்று சொல்லி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்கும் பொழுதுங்க, குறிப்பாக சோளம் பஞ்சு உற்பத்தி அதிகமா இருக்கு. இந்த விவசாய பொருளை சரியான முறையிலே கொள்முதல் செய்யணும். அதற்காக எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அந்த பிரச்சனை முக்கிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். மாங்காய் உற்பத்தி அதிகம், மாம்பழ சாறு ஃபேக்டரியை கொண்டு வரணும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய முதல் வேலை இதாகத்தான் இருக்கும். தென்னை மரங்கள் அதிகமா இருக்குதுங்க. கயிறு உள்ளிட்ட தென்னை சார்ந்த பொருட்களை கொண்டு வர வேண்டும். அதுவும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது செய்வாங்க. தடுப்பணைகளை இல்லாம இருக்கிறீங்க. 1000 தடுப்பணைகள் அமைப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த மாவட்டத்தில் எத்தனை தடுப்பணைகள் அமைத்திருக்கின்றார்கள் என்று கேளுங்கள். அதையும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுடைய அன்போடு ஆசீர்வாதத்தோடு வரும் பொழுது இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு இப்பொழுதே பாரதிய ஜனதா கட்சி திட்டம் தீட்டி இருக்கின்றோம். அடுத்து நம்முடைய எம்பி, தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பி வரும்பொழுது இதெல்லாம் நம்முடைய செக்லிஸ்ட்ல முதல்ல இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று அதற்கு நீங்கள் நிச்சயமாக வாய்ப்பளித்து நாகப்பட்டினம் தொகுதியினுடைய வளர்ச்சி தமிழகத்துல கடைசி 7வதிலிருந்து முதல் 5க்குள்ள 10 வருஷம் இலக்கு வைத்து, ஏன்னா 5 வருஷம் நான் பொய் சொல்ல மாட்டேன், 70 ஆண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய தவறை சரி செய்வதற்கு நமக்கு 10 ஆண்டுகள் வேண்டும். அண்ணாமலை என்ன வந்தாரு, ஒரு வருஷத்துல தலையில மாத்திருவன் சொன்னாரு, முடியாதுங்க ஐயா. நமக்கு கீழிருந்து 7வது இருக்கும். அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட இன்னும் 25 பேர்த்த முந்தி அடிச்சு முதல் 5க்குள்ள நாகப்பட்டினம் செல்ல வேண்டும் என்றால் 10 ஆண்டு இலக்கு திட்டம் நமக்கு வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சி அதை செயல்படுத்தி வரலாற்று சிறப்புமிக்க இந்த நாகப்பட்டினத்தை மறுபடியும் தமிழகத்தினுடைய ஒரு முன்னோடி நகரமாக கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சிகளும் எடுப்போம்.